என்ன வந்து உட்காந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இவங்க பொண்ணை கூப்பிட்ற மாதிரியே தெரில. பேசாம நம்மளே போய் பார்த்துருவோமா? ஏய் நிஷா, இங்கே வா. ஏன்
என்ன கிரண், என்ன விஷயம்?
இங்கே வா சொல்கிறேன்.
சொல்லுடா, என்ன விஷயம்?
ஏய் நீ எந்திரிச்சு போய் பொண்ணு எப்படி இருக்குன்னு பாரு. நல்லா இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே ஓடி போயிடுவோம். உங்கள் பொண்ணை கூப்பிட்ற மாதிரியே தெரில.
ஏய் நான் எப்படிடா போய் பார்க்கறது? யாராவது பார்த்தா ஏதாவது சொல்ல போகிறாங்க.
என்ன நிஷா, அண்ணன் என்ன சொல்கிறான்?
எப்பா அண்ணனுக்கு பொண்ணை பார்க்கணுமாப்பா, சீக்கிரம் வர சொல்கிறான்.
எருமை மாடு என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?
மாப்பிள்ள இதுக்கே ஏன் தயங்குறீங்க? என்கிட்ட சீட்டை கேட்கலாமே.
ஐயா மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ சும்மா விளையாடுறா.
ஐயா மாப்பிள்ள இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. இருங்க, நான் போய் என் பொண்ணை கூட்டிட்டு வரேன். மாப்பிள்ள நல்லா பார்த்துக்கோங்க, இதான் என் பொண்ணு. பேரு பெரிய பொண்ணு, பிஏ வரைக்கும் படிச்சிருக்கா.
டேய் கிரண், பொண்ணை பாடுறா எவ்வளோ அழகா இருக்குன்னு. உனக்கு இப்போ இப்படி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சே.
என்ன மாப்பிள்ள வாயை திறந்து பேசவே மாட்டேங்க?
ஏய் கிரண், எதை பேசுனா பேசிக்கோடா.
ஐயோ, இந்த தனாக்கு எங்கே போச்சுன்னே தெரில. என் கூடயே தான் இருக்க சொன்னேன். இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே.
அடா தனம், நீ எங்கம்மா இங்கே?
என்ன இது நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான். நான் யாரோ பொண்ணு உக்காராங்கன்னு நினைச்சு வந்தேன். கடைசியா பார்த்தா நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க. நல்ல பொண்ணுனே, விட்டுறாதீங்க.
அப்படியா தனம், என் தங்கச்சியே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் வேற என்ன விசாரிக்க வேண்டியிருக்கு? எப்படியும் பெரிய பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருப்பா. இல்லை கிரண், நீ எதுவும் பேசுனா பேசிக்கோடா. அப்புறம் நாளை பண்ண நாங்கள் சொல்லி ஒத்துக்கிறோம்னு சொல்லக்கூடாது. இப்போ எனக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஏய் நீ பெரிய பொண்ணு, உனக்கு பையனை பிடிச்சிருக்கா?
தனாக்கா எனக்கும் பிடிச்சிருக்கு தனாக்கா.
அப்புறம் என்ன, பொண்ணுக்கும் பிடிச்சிருச்சு மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருச்சு. அடுத்த ஆகிற காரியத்தை பார்ப்போம்.
எப்பா நான் அந்த பொண்ணு கொஞ்சம் தனியாக பேசணும்ப்பா.
என்ன மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
இது ஒன்றும் இல்லை சம்மந்தி, பையன் பொண்ணோட கொஞ்சம் பேசணும் விருப்பப்படுறான்.
ஐயா அதுல என்ன இருக்கு, தாராளமா பேசுங்க. பெரிய பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ.
ம் சொல்லுங்க, தனியாக பேசணும்னு சொன்னீங்க.
என் பேர் கிரண், நானும் இந்த ஊர் தான். நான் உங்களை அடிக்கடி பார்ப்பேன், நீங்கள் தான் என்னை பார்த்ததே கிடையாது. எனக்கு அப்பயே உங்களை ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? நான் உங்களை பார்த்ததே இல்லையே. நீங்கள் எந்த ஊரா?
ஆமாம், நானும் இந்த ஊர் தான். சொல்லுங்கள், என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நான் தான் அதை அங்கே வச்சே சொன்னேன்ல.
அதை விடுங்க, இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா? ஹலோ, உங்களை தானே கேட்குறேன்.
<laughs> பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
சரி, அப்போ போகிறேன். மிச்சத்தை சாயங்காலம் ஃபோன் போடுறேன், அப்போ பேசுவோம்.
சரி ஓகே.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.